எல்லோருக்கும் வணக்கம். திருச்சி மாவட்டம் அரசு பொருட்காட்சியில் திருச்சி மாவட்டத்துடைய பள்ளி கல்வித்துறை சார்பாக இருக்கக்கூடிய அத்தனை திட்டங்களையும் மக்களுக்கு விளக்க வேண்டும், காட்சிப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படை எண்ணத்தோடு இதோ இந்த அரங்குக்கு வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என அன்போடு வேண்டிக் கொண்டு வாருங்கள் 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 மக்களே ஒன்று சேருங்கள், வாருங்கள் மக்களே ஒன்று சேருங்கள். பள்ளி கல்வித்துறை பொருட்காட்சி பாருங்கள், பள்ளி கல்வித்துறை பொருட்காட்சி பாருங்கள். வாருங்கள் மக்களே ஒன்று சேருங்கள், பள்ளி கல்வித்துறை பொருட்காட்சி பாருங்கள், பள்ளி கல்வித்துறை பொருட்காட்சி பாருங்கள். அரசு திட்டங்களை அழகாக சொல்லுகிறோம், வானவில் மன்றத்தையும் வருஷப்படுத்தி வச்சிருக்கோம். அரசு திட்டங்களை அழகாக சொல்லியிருக்கோம், வானவில் மன்றத்தையும் வருஷப்படுத்தி வச்சிருக்கோம். இல்லம் தேடி கல்வி திட்டம் அழகாக இருக்குதுங்க, இல்லம் தேடி கல்வி திட்டம் சிறப்பாக விளக்குகிறோம். எல்லோரும் வாருங்களே, ஆதரவை தாருங்களே, எல்லோரும் வந்திடுங்க, ஆதரவை தந்திடுங்க. வாருங்கள் வாருங்கள் மக்களே ஒன்று சேருங்கள், பள்ளி கல்வித்துறை பொற்காட்சியை பாருங்க, பள்ளி கல்வித்துறை பொற்காட்சி பாருங்க, பள்ளி கல்வித்துறை கண்காட்சி பாருங்க. ஏ தந்தன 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 தந்தனதோ தந்தன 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 தந்தனதோ ஏ தந்தன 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 தந்தனதோ ஏ தந்தன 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 தந்தனதோ. ஆம் உறவுகளே, எல்லோரும் வாருங்கள். அற்புதமான பொருட்காட்சி. குறிப்பாக நீங்களும் உங்களோடு உங்கள் குழந்தைகளும் பாருங்கள். அரசு பள்ளியில் பயின்றால் எத்தனை நலத்திட்டங்கள் நமக்காக அரசாங்கம் கொடுப்பதை அறிவீர்கள். வாருங்கள், அரசு பள்ளியில் சேருங்கள். அதற்கு எங்கள் கண்காட்சியை வந்து பாருங்கள் என அன்போடு இந்த செய்தி வாராக உங்களை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.